Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. சனியின் தாக்கத்தினால் பாதிக்கவங்களும் சனியை வந்து ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் இது. வந்து இந்த மந்திரத்தை உச்சரிப்பதினால் சனியின் தாக்கம் குறைந்து நல்ல ஆசிர்வாதம் கிடைக்கும். இப்போ இந்த இது வந்து ஒரு பத்து நாமாந்தான் இருக்கும். இந்த பத்தை நீங்கள் டெய்லியும் சொல்லிகிட்டே வரணும். அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஓம் கோனஸ்தாய நமக, ஓம் பிங்களாய நமக, ஓம் பப்ருவே நமக, ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் ரௌத்ராந்தாகாய நமக, ஓம் யமாய நமக, ஓம் சௌரியை நமக, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் மந்தாய நமக, ஓம் பிப்பலாய நமக. இப்போ நான் சொன்ன இந்த பத்து நாமாவளியை டெய்லி உச்சரிப்பதினால் சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்க. சனி ப தாக்கம் சனி கெடுதல் தான் பண்ணுவார்னு இல்லை, நல்லதும் பண்ணுவாங்க. சனி போர் கொடுப்பார் இல்லை. சனி is for money. அதனால் நீ ஜென்ரலாகவே ப்ளீஸ் பண்ணி நல்ல ஒழுக்கத்தோடு இருந்தாலே சனி பகவான் நம்மளுக்கு அருளாசி அது தருவார்.